ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், உங்கள் எல்லாரையும் நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. வாசலில் எனக்கு தெரிஞ்ச குட்டி ரங்கோலி கோலத்தை போட்டுட்டேங்க. கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நிலவாசல் படியில் மாவிலை தோரணம், வேப்பிலை இதெல்லாம் கட்டி பார்க்குறதுக்கு அழகாக கல்யாண வீட்டு வைப் மாதிரியே இருந்துச்சுங்க நம்ம வரலட்சுமி பூஜை. அரிசி பருப்பு இதெல்லாம் நல்லா கழிஞ்சு சக்கரை பொங்கலுக்காக ரெடி பண்ணிட்டேங்க. நெய்யை, முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் போட்டு சூப்பராக டேஸ்டான சக்கரை பொங்கல் பண்ணிட்டேங்க. நைட்டே ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலை பொத பொதன்னு ஊறடிச்சுங்க. தாளித்து அழகாக டேஸ்ட்டாக பண்ணிட்டேன். கேசரி, லெமன் சாதம் எல்லாத்தோட சாமி கும்பிட வேண்டியதாங்க பாக்கி. இது என்னோட 11வது வருஷத்து சுமங்கலி பூஜைங்க. ஒவ்வொரு வருஷமும் சூப்பராக அம்மாவை ரெடி பண்ணி வர்ற சுமங்கலிகளுக்கு தட்டு, வெத்தலை, பாக்கு, பூவு, பழம், வளையல், ஜாக்கெட் பிட்டு இது எல்லாத்தையுமே வந்து கொடுப்பேங்க. நெய்வேத்திய பொருளும் நிறைய வச்சு கொடுப்பேங்க. இதுதான் நான் எப்பயுமே வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை நான் வருஷம் வருஷம் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அம்மனை அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே உட்காந்து பார்த்துட்டே இருப்பேங்க. எனக்கு அதில் ஒரு சந்தோஷங்க. எங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் வேலை செய்கிற அக்காவுக்கு நான் மஞ்சள் குங்குமம் கொடுத்தேன். அவங்க கண் கலங்கிடுச்சுங்க. மனசார வாழ்த்துனாங்க. நீ நல்லா இருப்பம்மா, நல்லா வருவம்மா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.